இப்போ கடந்த ஐந்து வருடங்களாக கண்டகச்சனி அஷ்டமச்சனியால் பாதிக்கப்பட்டிருந்த கடகராசிக்காரங்களுக்கு இது ரிலீஃப் ஆகக்கூடிய காலகட்டம். இப்போ இந்த காலகட்டத்தில் நீங்கள் என்னென்ன பிரச்சனையெல்லாம் போன அஞ்சு வருஷமாக நீங்கள் ஃபேஸ் பண்ணீங்களோ எல்லாமே அப்படியே உல்டாவாக இப்போ மாறப்போகுது. இந்த மேரேஜுக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிற இந்த கடகராசிக்காரங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி ஆனதையுமே ஒரு சிக்ஸ் டு எயிட் மந்த்ஸுக்குள்ளேயே மேரேஜ் ஃபிக்ஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் மிக அதிகம். நிதி நிலைமை அப்படின்னு பார்த்தா ரொம்ப மைனஸ் பேலன்ஸில் பணமே இல்லை. அதாவது அஞ்சு ரூபா பத்து ரூபாய்க்கு கூட பர்ஸை தேடிட்டு இருந்த, வீட்டை தேடிட்டு இருந்த கடகராசிக்காரங்களுக்கு இப்போ பேக்கெட்டில் காசு எப்போதும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ஜாதக ரீதியாக உங்களுக்கு வந்து உடல் நலத்தில் சிறு குறைபாடு ஏற்படும். ஆனால் நீங்கள் உணவு பழக்க வழக்க முறையிலையும் உங்கள் ஹெல்த்து, எக்ஸசைஸ் அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணும்போது அது எல்லாமே தவிர்த்திடலாம். பக்தி கேஃபே நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அருண் கார்த்திக். இப்போ சனி பெயர்ச்சி பலன்கள் அதை நம்ம பார்த்துட்ருக்கோம். அதில் இப்போ கடகராசிக்கான சனி பெயர்ச்சி பலன்கள். அப்போ சனி பகவான் மார்ச் இருபத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு சனி பகவான் பெயர்ச்சியாக இருக்கிறார். இதில் கடகராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன் இருக்குது அப்படின்னு நம்ம பார்ப்போம். இப்போ கடந்த ஐந்து வருடங்களாக கண்டகச்சனி அஷ்டமச்சனியால் பாதிக்கப்பட்டிருந்த கடகராசிக்காரங்களுக்கு இது ரிலீஃப் ஆகக்கூடிய காலகட்டம். போன ரெண்டரை வருஷம் பார்த்தீங்கன்னா அஷ்டமச்சனி, அப்போ எட்டாம் இடத்துல சனி பகவான் இருந்து உங்களை போட்டு படுத்தி எடுத்துட்டாரு, வாட்டி எடுத்துட்டாரு. சொல்ல முடியாத துன்பங்கள் எல்லாமே இந்த கடகராசிக்காரங்க அனுபவிச்சுட்டாங்க. ஊரை விட்டு வெளில போகிறது, வீட்டை விட்டு வெளில போகிறது, இருந்த வேலை போய், பணம் போய், நிம்மதி போய், உறவு போய், எல்லாம் சொல்ல முடியாத வெளியில் பிரச்சனைகள்லாம் எல்லாம் சொல்ல முடியாமல் அழுதுட்டு இருந்த கடகராசிக்காரங்களுக்கு இப்போ ரிலீஃப் ஆகக்கூடிய காலகட்டம் இந்த சனி பெயர்ச்சி. அப்போ இந்த சனி பகவான் ஒன்பதாம் இடத்துக்கு வர்றார். ஒன்பதாம் இடத்து சனி அப்படிங்கிறது பாக்கிய சனி. அப்போ பாக்கியம் அப்படின்னா என்ன? நல்ல விஷயங்கள், நமக்கு கிடைக்கக்கூடிய நல்ல விஷயங்கள், லக்கு, இது எல்லாமே பாக்கியம் அப்படின்னு சொல்லலாம். அந்த ஸ்தானத்துக்கு சனி பகவான் வருகிறார். அப்போ என்ன, எல்லாமே நல்ல டைமாக உங்களுக்கு மாறப்போகுது. இப்போ இந்த காலகட்டத்தில் நீங்கள் என்னென்ன பிரச்சனையெல்லாம் போன அஞ்சு வருஷமாக நீங்கள் ஃபேஸ் பண்ணீங்களோ எல்லாமே அப்படியே உல்டாவாக இப்போ மாறப்போகுது. பொதுவாகவே ராஜ கிரகங்களில் மிக அதிக வலிமை வாய்ந்த கிரகம் சனி பகவான். அதனால தான் அவருக்கு வந்து பெயர்ச்சி ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தடவை பெயர்ச்சி ஆகிறார். ரொம்ப ஸ்லோவாக மூவ் ஆவார். இப்போ இந்த சனி பகவானின் பெயர்ச்சி போன இதுக்கு முன்னாடி நடந்த உங்கள் லைஃப் அப்படியே உல்டாவாக மாறப்போகுது. ஃபஸ்ட்டு நம்பர் ஒன், உத்தியோகம், வேலை, பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா டாப்பில் உங்களை கொண்டு போய் உட்கார வைக்க போகிறார்.
இருந்த வேலை போச்சு, அடுத்து வேலையில் அவப்பெயர் வந்துச்சு, பிஸ்னஸ் லாஸ் ஆச்சு, இருந்த சாப்டர் எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிட்டோம், வருமானத்துக்கே வழி இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு இப்போ புது வேலை அமையும். வெளியூர் சென்று நல்ல வருமானம் ஈட்டுவீர்கள். புது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுவீங்க. ஏற்கனவே நடந்துட்டு இருந்த பிஸ்னஸ் வந்து நலிவடைஞ்சிருச்சு, எல்லாமே டவுன் ஆயிருச்சு அப்படின்னா அது மீண்டும் துளிர்ப்பித்து அதில் மறுபடியும் புது முதலீடுகள் போட்டு புது டெக்னிக்ஸ் யூஸ் பண்ணி பிஸ்னஸை வந்து டெவலப் பண்ண போகிறீங்க. கன்ஃபார்மாக வேலை கிடச்சிரும். அதுவும் சொல்லப்போனால் சனி பெயர்ச்சிக்கு எப்போதுமே மூன்று மாதத்திற்கு முன்னராகவே அவர் பலன் தர ஆரம்பித்து விடுவார். அப்படின்னா என்ன, சனி பெயர்ச்சி ஆகிறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு வேலை கிடச்சிரும். என்ன வேலையில் சிறு இடர்பாடுகள் உண்டு, பட் ஆனால் கண்டிப்பாக கிடச்சிரும். நல்ல வருமானம் உண்டு. டைம் அதிகமாக ஒர்க் பண்ணுற மாதிரியான வேலை உங்களுக்கு கிடைக்கும். ஆரம்பத்தில் ஊதியம் குறைவாக இருந்தாலும் போக போக உங்களுக்கு ஊதியம் வந்துடும். அதுவும் வந்து இந்த காலகட்டத்தில் வந்து மல்டிபிள் பிஸ்னஸ் நீங்கள் பண்ணுவீங்க, மல்டிபிள் ஒர்க் பண்ணுவீங்க. அப்போ டே டைமில் நான் ஒரு ஒர்க் பண்ணிட்டு அடுத்து பார்ட் டைமில் நான் இன்னொரு ஒர்க் பண்ணுறதாகவும், அடுத்து ஒரு ஒர்க் போயிட்டு பிஸ்னஸ் அடிஷ்னலாக பண்ணுறதாகவும், அந்த மாதிரி ரெண்டு மூணு ஒர்க் பண்ணி உங்களுக்கு பல தொழில்களில் வருமானம் வரக்கூடிய காலகட்டமாக இது இருக்க போகுது. அடுத்து பிஸ்னஸ்லேயும் ஆகட்டும் குறைந்த முதலீடுகள் போட்டு அதிக லாபம் பெறக்கூடிய காலகட்டம். ஆரம்பத்தில் இந்த சனி பகவான் பெயர்ச்சி ஆனதையுமே இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடந்துடும், உங்களுக்கு பணம் வர ஆரம்பிச்சிடும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்து உறவுகள், காதல், ஃப்ரெண்ட்ஷிப் இந்த மாதிரி விஷயங்களில் நிறைய நெகட்டிவிட்டிஸ் காட்டுது. ஏன்னா ஒம்பது அப்படிங்கிற இடத்துக்கு சனி பகவான் வரும்போது வருமானம் சார்ந்த விஷயங்களை உயர்வு கொடுப்பாரே தவிர மற்றபடி லௌகீக வாழ்க்கையிலையும் உறவுகள்லையும் சிறு இடர்பாடுகளை கொடுப்பார். அப்போ அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், சில அட்ஜஸ்ட்மெண்ட் தேவை, சில விட்டு கொடுத்து போகணும். உங்களுடைய தாழ்வு மனப்பான்மையிலிருந்து வெளில வாங்க. அப்போ காதலர்களுக்குள் சிறு பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது. அடுத்து உறவுகளுக்குள் சிறு விரிசல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஃப்ரெண்ட்ஷிப்புகளுக்குள்ள ஒரு சின்ன சிம்பிளான விஷயமா இருக்கும், ஆனால் அதில் பார்த்தா பிரச்சனை பூதாகரமாக வெடிச்சிடும். அப்போ அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், எந்த ஒரு விஷயத்தையும் டேக் it ஈஸியாக எடுத்துட்டிங்கன்னா எந்த ப்ராப்ளம் வராது. அப்போ உறவுகளுக்குள் விட்டு கொடுத்துட்டு போயிட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. எந்த ஒரு ப்ராப்ளமாக இருந்தாலும் ஓகே சரி பண்ணிக்கலாம் அப்படின்ற மனநிலைமைக்கு வந்துட்டிங்கன்னா எந்த ப்ராப்ளமும் இல்லை, எதுக்கும் பயப்பட தேவையில்லை. அடுத்து திருமணம். திருமணத்துக்கு வெயிட் பண்ணக்கூடிய கடகராசிக்காரங்களுக்கு இந்த ஒன்பதாம் இடம், ஒன்பதாம் இடம் அப்படின்னாலே கெட்டி மேளம் தான். அப்போ சுபம் அப்படின்னு சொல்லலாம். வீட்டில் கண்டிப்பாக சுபகாரியம் நடக்கும். எந்த சுபகாரியமாக வேணால் அது இருக்கலாம். அதிகம் திருமணத்துக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. அப்போது இந்த மேரேஜுக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிற இந்த கடகராசிக்காரங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி ஆனதையுமே ஒரு சிக்ஸ் டு எயிட் மந்த்ஸுக்குள்ளேயே மேரேஜ் ஃபிக்ஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் மிக அதிகம். எப்படிடா நமக்கு பொண்ணு வரும், இவ்வளோ நாள் நம்ம தேடிட்டு இருக்கோமே அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருந்த ஆண்களுக்கு பார்த்தா திடீர்னு ஒரு பொண்ணு வரும், இல்லைன்னா சொந்தத்துக்குள்ளேயே பொண்ணு இருக்கலாம், இல்லைன்னா ஏற்கனவே பார்த்த பொண்ணு ஒன்று பிரேக்கப் ஆகி கேன்சல் ஆனவங்களுக்கு திரும்ப ஃபிக்ஸ் ஆகலாம், இல்லைன்னா காதல் பிரிந்து போன காதல் மீண்டும் துளிர்வித்து காதல் திருமணம் நடைபெறலாம். அந்த மாதிரியான விஷயம் ரொம்ப சூப்பராக இருக்குது. மேரேஜுக்கான வாய்ப்புகள் நூற்றுக்கு இரநூறு சதவீதம் அதிகம். அடுத்து ஏற்கனவே எனக்கு மேரேஜ் ஆகிடுச்சு, பட் இருப்பினும் குடும்பத்துக்குள்ளே வந்து கருத்து மோதல் போயிட்டுருக்கு அப்படின்னா விட்டு கொடுத்து போகிறதுனால உங்களுடைய உறவுகள் சரி செய்ய முடியும். அடுத்து வருமானம் இல்லாதனால தான் உங்கள் ஃபேமிலிக்குள்ளே கஷ்டம் பிரச்சனை வந்துச்சு. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வருமானம் அதிகமாயிரும். அதனால் ஒன்றும் பயப்பட தேவையில்லை. உங்களை விட்டு பிரிஞ்சு போனவங்களாம் திரும்ப மீண்டும் உங்களை தேடி வருவாங்க. அதனால் ஒன்றும் பயப்பட தேவையில்லை. கணவன் மனைவிக்குள்ளே கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். அடுத்து இந்த காலகட்டத்தில் வந்து வீடு மாறக்கூடிய வாய்ப்பு, இருப்பிட மாற்றம், பணியிட மாற்றம், தொழில் மாற்றம் அப்படின்னு இருக்குது. அப்போ இந்த காலகட்டத்தில் நம்ம ஒரு வீட்டில் இருக்கோம் அப்படின்னா வேறு வீடு குடி போவோம். சொந்த வீடு அமைய வாய்ப்பு இருக்குது. வாடகை வீடை வேறு வீடு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சொந்த வீடை விட்டுட்டு வேறு வீடு வாடகை வீடு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ வீடு மாற்றம் அப்படிங்கிறது கன்ஃபார்ம். அது வந்து சொந்த வீடாக வாடகை வீடா அப்படிங்கிறது அவங்கவுங்க தசா புத்திகளை பொறுத்து. அப்போ வீடு மாற்றம் அப்படிங்கிறது உண்டு. அது ஒரு சிறப்பான பலனை உங்களுக்கு தரும். அடுத்து இந்த கர்மா தீரக்கூடிய காலகட்டமும் வந்துருச்சுங்க. அதாவது நிறையா நான் தவறுகள் பண்ணிட்டேன், ஆனால் இப்போ வந்து நான் திருந்திட்டேன், எனக்கு நல்வழி காட்டு இறைவா அப்படின்னு நீங்கள் சனி பகவானை வேணுனீங்கனாலே உங்களுக்கு நல்ல வழியை காட்ட ஆரம்பிச்சிருவார். அடுத்து வந்து வருமானம், பணம், நிதி நிலைமை அப்படின்னு பார்த்தா ரொம்ப மைனஸ் பேலன்ஸில் பணமே இல்லை. அதாவது அஞ்சு ரூபா பத்து ரூபாய்க்கு கூட பர்ஸை தேடிட்டு இருந்த, வீட்டை தேடிட்டு இருந்த கடகராசிக்காரங்களுக்கு இப்போ பேக்கெட்டில் காசு எப்போதும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. நீங்கள் வந்து இவ்வளோ நாள் ஒருத்தர் காசுக்காக நம்பிட்டு இருந்தீங்க, இப்போ வந்து மற்றவங்க உங்களை காசுக்கு நம்பக்கூடிய காலகட்டமாக இது மாறப்போகுது. அடுத்து மாணவர்கள், மாணவர்களுக்கு ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் வந்தாலே கல்வியில் நல்ல முன்னேற்றம். என்னோட வந்து எஜுகேஷன் ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்ல வேலையை எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு இம்மிடியட்டாகவே ஜாப் கிடச்சிரும். ரிசல்ட் வந்து நான் அரியர் வச்சுக்கிட்டு இருந்தேன், என்னால் கிளியர் பண்ண முடியலையே அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்க இந்த இந்த டைமில் வந்து ஒன் ஷாட்டில் எல்லா அரியரும் கிளியர் பண்ணிக்குவீங்க. அடுத்து அதே மாதிரி படிப்பு ரொம்ப மந்தமாக இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு இப்போ இயற்கையாகவே இந்த சனி பகவான் பெயர்ச்சி உங்கள் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரப்போகுது. நீங்கள் நினச்ச கோர்ஸ் ஜாயின் பண்ணிடுவீங்க. என்ன கொஞ்சம் லாங் ட்ராவல் பண்ணி அந்த கோர்ஸுக்கு போக வேண்டியதாக இருக்கும். ட்ராவல் மூலியமாக எஜுகேஷனில் வந்து ஒரு நல்ல ஆதாயம் கிடைக்கும். அப்புறம் வெளிநாடு போய் படிக்கக்கூடிய வாய்ப்பு, வெளிநாடு போய் வேலை செய்யக்கூடிய வாய்ப்பு, அந்த மாதிரிலாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. அடுத்து வந்து உடல் ஆரோக்கியம். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் மிக மிக கவனம் தேவை இந்த கடகராசிக்காரங்களுக்கு. ஏன் அப்படின்னா இப்போ நீங்கள் வந்து நான் வேலை நிமித்தமாகவும் ஒரு ட்ராவல் மூலியமாக உங்களுக்கு ஆதாயம்னு சொல்லிட்டேன். அப்போ அந்த ட்ராவல் பண்ணும்போது என்ன பண்ணுவீங்க, ஃபுட்டு சரியாக எடுத்துக்க மாட்டீங்க. அதனால் அஜீரண கோளாறுகள் வரும், அல்சர் வரும், வயிறு சார்ந்த பிரச்சனைகள் வரும், ரத்த சம்பந்தமான பிரச்சனைகள் வரும். அப்போ அதுக்கு என்ன பண்ணணும், யோகா, மெடிடேஷன், நல்ல ஃபுட்டு, பிராணாயாமம் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணும்போது உங்களோட ஹெல்த்தை வந்து நீங்கள் நல்லா கேர்ஃபுல்லாக பார்த்துக்கலாம். அதனால் எந்த பிரச்சனையும் வராது. அப்போது ஜாதக ரீதியாக உங்களுக்கு வந்து உடல் நலத்தில் சிறு குறைபாடு ஏற்படும். ஆனால் நீங்கள் உணவு பழக்க வழக்க முறையிலையும் உங்கள் ஹெல்த்து, எக்ஸசைஸ் அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணும்போது அது எல்லாமே தவிர்த்திடலாம். அடுத்து ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது தந்தையார் ஸ்தானம். அப்போ தந்தையார் ஸ்தானத்துக்கு இப்போ சனி பகவான் வர்றதுனால தந்தையாருக்கு வந்து சிறு உடல்நல குறைபாடு ஏற்பட்டு மறுபடி மீண்டும் ஆரோக்கியம் மேம்படும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ தந்தையாருக்கு இது வரைக்கும் பிரச்சனை இருந்துச்சுன்னா அந்த பிரச்சனை தீரக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அடுத்து தந்தை மூலியமாக சொத்துக்கள் ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா அந்த பிரச்சனை தீர்ந்து அதில் வில்லங்கம் வந்து முடிவுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போது இந்த காலகட்டம் பார்த்தா கடகராசிக்காரங்களுக்கு மார்க்கு தொண்ணூறு சதவீதம் கொடுக்கலாம். கடகராசிக்காரங்களுக்கான வழிபாடு பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தா சனிக்கிழமை ஆஞ்சநேயருக்கு வடமாலை சாத்தி வழிபடுறதும், சனிக்கிழமை ஆஞ்சநேயருக்கு ஹனுமான் சாலிசா பாடுறதுனால உங்களுக்கு வந்து சனி பகவான் வந்து ரொம்ப சப்போர்ட்டாக இருக்க போகிறார். இந்த காலகட்டம் வந்து நல்ல உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டு, லைஃப்பில் வந்து வெற்றி அடையிறதுக்கு சனி பகவான் உங்களுக்கு கை கொடுக்குறார். நீங்கள் முயற்சி எடுத்து முன்னேறி வாழ்வில் வெற்றி பெறுங்கள். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.